இயேசு சிலுவையிலே மரித்து
යේසුස් වහන්සේ කුරුසේ මරණයට පත් වෙලා තැන්පත් කරනු ලබලා
அடக்கம் பண்ணப்பட்டு அந்த மூன்று நாளுக்கிடையில இயேசு பிதாவினிடத்துக்கு போய்
ඒ දවස් තුනේ යේසුස් වහන්සේ පියාණන් වහන්සේ වෙතට ගිහිල්ලා
தன்னுடைய பலியை குறித்து காண்பித்து அதனால பிதா இவருக்கு கொடுக்கிற மேன்மையை அவர்கள் அறிந்திருக்கவில்லை.
තමන්ගේ පූජාව පෙන්නලා ඒ නිසා දෙවියන් වහන්සේ ඔහුට දෙන්නා වූ ඒ උතුම් දායාදේ එයාලා දැනන් හිටියේ නෑ.
பிதா இயேசுவை பார்த்து சொல்லுகிறார்,
පියාණන් වහන්සේ යේසුස් වහන්සේ දිහා බලලා කිව්වා,
என் மகனே, கல்வாரி சிலுவை பரியந்தம் நீ உன்னை தாழ்த்தினதினால
මාගේ පුත්‍රයාණෙනි, කල්වාරි කුරුසේ වෙනකන් ඔයා කීකරු වුණ නිසා,
இவ்வளவு பாடுகளை நீ மனிதர் குலத்தை மனிதனை மீட்க நீ சகித்தபடியினால்,
මෙච්චර ලොකු වේදනාවක් මනුෂ්‍යයන්ව මුදවා ගන්න පිණිස දරාගත්ත නිසා,
கேளு என் மகனே,
අහන්න පුත්‍රයාණෙනි,
இயேசுவின் நாமத்திலே
යේසුස් වහන්සේගේ නාමයෙන්
வானோர் வானத்தில் இருக்கிறவங்க,
අහසේ ඉන්න අය,
பூதளத்தில் என்ன பூமியில இருக்கிறவங்க, பூமிக்கு கீழே பாதாளத்தில் இருக்கிறவங்க,
පොළවේ ඉන්න අය, පොළව යට පාතාලයේ ඉන්න අය,
ஒரு நாள் வருகிறது எல்லாருடைய முழங்கால்களும் உனக்கு முன்னதாக மடியும்.
දවසක් එනවා සියලු මිනිසුන්ගේ දන ඔබ වහන්සේ ඉදිරියේ නැමෙනවා.
தேவன் இல்லை என்கின்ற நாஸ்திகனுடைய முழங்கால் மடியும்.
දෙවියන් වහන්සේ නෑ කියපු අයගේ දන නැමෙනවා.
தேவனை மறுதலித்து போனவர்களுடைய முழங்கால் ஒரு நாள் அவருக்கு முன்பதாய் மடியும்.
දෙවියන් වහන්සේව එපා කරපු අය දවසක් ඇවිල්ලා උන්වහන්සේගේ ඉදිරියේ දන නමනවා.
தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாய் எழுந்து நின்றவர்களுடைய முழங்கால் மடியும்.
දෙවියන් වහන්සේගේ රාජ්‍යයට විරුද්ධව නැගී සිටපු අයගේ දන නැමෙනවා.
இயேசுவை இவ்வளவாய் உபத்திரவப்படுத்தி சிலுவையிலே அறைய பண்ணினவர்கள் அவர்களுடைய முழங்கால் மடியும்.
උන්වහන්සේ මේ තරම් වේදනාවට පත් කරපු අයගේ දන උන්වහන්සේගේ ඉදිරියේ නැමෙනවා.
இது பிதா அவருடைய குமாரன் இயேசுவுக்கு கொடுத்த வாக்கு தத்தம்.
මේ පියාණන් වහන්සේ තමාගේ පුත්‍රයා වන යේසුස් වහන්සේට දුන්නා වූ පොරොන්දු.
அந்த இயேசுவின் மேலே விசுவாசம் வைத்திருக்கிற உன்னை
ඒ යේසුස් වහන්සේ කෙරේ විශ්වාසය තබා තිබෙන ඔබ
தேவன் ஒரு நாளும் கைவிடப் போவது கிடையாது.
දෙවියන් වහන්සේ කවදාවත් අතහරින්නේ නැහැ.
நீ ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவது கிடையாது.
ඔයා කවදාවත් ලැජ්ජාවට පත්වන්නේ නැහැ.
இயேசு உபத்திரவப்பட்டது போல நீயும் இந்த உலகத்திலே உபத்திரவப்படலாம்.
යේසුස් වහන්සේ වින්දා මෙන් වේදනා අපිත් මේ ලෝකේ විඳින්න පුළුවන්.
ஆனால் கலங்காதே, தேவன் உன்னோடு கூட இருக்கிறார்.
නමුත් කැළඹෙන්න එපා, යේසුස් වහන්සේ ඔයාලා සමග ඉන්නවා.
உன்னோடு இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார்.
ඔබ ඔයාලා සමග ඉන්නව දෙවියන් වහන්සේ උසස්.
நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு.